நான் இருபது வருஷமா மீடியால இருந்திருக்கிறேன்.
செந்தில்வேல் கரைவேட்டி கட்டாத திமுக காரன் என்று சொல்வதில் எனக்கு எந்த தயக்கமும் இல்லை.
அத நினைச்சேன் சிரிச்சேன்.
ஆனா எல்லா செய்தி எப்படி சொல்லுவாங்கன்னா, ஆறுதல் அளிப்பதற்காக சென்றார் தலைவர்,
ஆஹா,
அவர் ஆறுதலை சொல்லி இந்த மாதிரி நிவாரண நிதிகளை வழங்கி ஆறுதல் சொன்னார், இப்படிலாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். முதல் முறையா இந்திய வரலாற்றுல, ஏன் உலக வரலாற்றுல ஆறுதல் பெற்று செல்லும் நிகழ்வு அப்படின்னு ஒண்ணு நடந்துச்சுன்னா அது இதுதான் நடந்திருக்கு.
கன்ஃபார்ம் தானே?
கன்ஃபார்ம். என்னப்பா
இப்படி மாட்டிக்கிட்டீல என்ன?
மாட்டிக்கிட்டனா?
ஆமாண்ணே.
மக்கள் உண்மையை தெரிஞ்சுக்கணும். கொஞ்சம் பாருங்க.
வெட்டி படுகொலை செய்யப்பட்ட, ஆணவ படுகொலை செய்யப்பட்ட கவின் குடும்பத்தினரை ஸ்டாலின் சென்னைக்கு வர வச்சு ஆறுதல் சொன்னாரே, அப்ப எங்கடா போனீங்க நீங்க?
ஓத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன் கேட்க மாட்டாங்க, அறிவு வேணாங்க.
கூட்டிட்டு வந்தது யாரு? நம்ம தலித்துகளின் பாதுகாவலர், எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர் தானே கூட்டிட்டு வந்தாரு.
பரவாயில்ல, இந்த மாதிரி வேலையெல்லாம் நல்லா செய்யறப்பா.
அது என்ன ஸ்டாலினுக்கு வந்தா மட்டும் ரத்தம், விஜய்க்கு வந்தா மட்டும் தக்காளி சட்னியா? இப்ப கவின் குடும்பத்தினரை ஒரு முதல்வர் நேர்ல போய் பார்த்து ஆறுதல் கூறி இருக்கணுமா இல்லையா?
பேசுறா, இப்ப பேசுறா, இப்ப பேசு.
இல்ல கூறாம கூட விட்டுட்டு போ. அது என்ன கவின் குடும்பத்தினரை திருமாவளவனை வச்சு நேரா கூட்டிட்டு வந்து அப்படியே ஆறுதல் சொல்லிடுவார்.
நீ கிண்டல் பண்ற. இது கிண்டல் இல்ல மாப்பிள, நக்கல்.
அப்ப ஸ்டாலின் சொன்னா மட்டும் அது ஆறுதல், விஜய் செய்தால் மட்டும் அது அரசியல்.